நம்ம இந்திய அணியை ஏமாற்றிய நியூசிலாந்து அணி எச்ச வேலை பார்த்த அம்பையர். முக்கியமா நான் எவ்வளவோ சொல்லியும் அதை கேட்காத Shivam dube அப்படின்னு இப்ப இந்த மேட்ச்ல நம்ம இந்திய அணி தோல்வி அடைஞ்ச அந்த தருணத்தை பத்தி முக்கியமான ஒரு சம்பவத்தை நேற்று நடந்த ஆட்டத்தை பத்தி இப்ப ஹர்ஷித் ராணா அவரு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. இதனால Shivam dube அதுக்கு அப்புறமா நியூசிலாந்து அணியின் பிளேயர்கள் இப்படி இரண்டு பிளேயர்களுக்கும் இடையே நேத்து ஆட்டம், அதுக்கப்புறமா போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் இப்படி எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா இரண்டு அணியின் பிளேயர்கள் எல்லாருக்கிட்டையுமே வாக்குவாதம், சண்டை, மோதல் மாதிரியான சம்பவம் நேற்று மைதானத்துல நடந்திருக்கு. அப்படி நியூசிலாந்து அணி அவங்க என்ன மோசமான தவறான செயல்ல இந்த மேட்ச்ல ஈடுபட்டிருந்தாங்க, எந்த இடத்துல அம்பையர் நம்ம இந்திய அணியை அவரு ஏமாத்திருக்காரு, ஹர்ஷித் ராணா அவர் கொடுத்திருக்க அந்த பேட்டியில முழுசா என்னதான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற முழு விவரத்தையும் இப்போ பார்க்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமலேயே பாருங்க. இருநூத்தி பதினஞ்சு ரன்கள் எடுத்த நியூசிலாந்து அணி இருநூத்தி பதினாறு அப்படிங்கிற அந்த டார்கெட் இந்திய அணி எடுத்திருந்தா நிச்சயமா இது இந்தியாவின் மிகப்பெரிய உலக சாதனை ஆட்டமாக தான் அமைஞ்சிருக்கும். முக்கியமா Shivam dube அவர் களத்துல ஸ்ட்ரைக்ல நின்று அடி அடி அடின்னு சிக்ஸரா பறக்க விட்டுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் இந்திய அணியின் வெற்றி நிச்சயமாக இந்திய அணி ஜெயிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே கொடுக்கும் விதமாக தான் இருந்துச்சு Shivam dube அவருடைய அந்த அபாரமான ஆட்டம். ஸோ இந்த சூழ்நிலையில திடீர்னு Shivam dube பார்த்தீங்கன்னா அந்த ஓவர்ல முதல் இரண்டு மூன்று பந்துகள்ல தான் Shivam dube அவருக்கு லைஃப் கிடைக்குது. முக்கியமா ஒரு ரன் அவுட்ல சிக்க வேண்டிய மனுஷன் தப்பிச்சிட்டாரு. அதுக்கு அப்புறமா ஒரு எல்பிடபிள்யூ கூட அம்பையர் Shivam dube அவருக்கு எதிராக கொடுக்குறாங்க. ஆனா பேட்ல கரெக்டா தெரியுது பால் பட்டு தான் காலில் படுது. அந்த கண்டத்துல இருந்தும் தப்பிக்கிறாரு Shivam dube. ஆனா அந்த ஓவர் கடைசி பந்துல ஹர்ஷித் ராணா ஒரு ஷாட் அடிக்கிறாரு. அந்த பால் போய் நேரா ஸ்டெம்ப்ல அடிக்குது. அப்போ ஹென்ரிக் பாத்தீங்கன்னா பால் வந்து என் கையில பட்டுடுச்சு அப்படின்னு அம்பையர் கிட்ட அப்பீல் பண்றாரு. அம்பையரும் அதுக்கு அவுட் கொடுக்குறாரு. Shivam dube அவரும் கிரீஸை விட்டு வெளியே நின்றதால அவுட் அப்படின்னு தன்னை நினைச்சுக்கிட்டு Shivam dube அவரும் நடைய கட்டிக்கிட்டு வெளியே போயிட்டாரு. இப்போ இந்த சம்பவம் தான் இந்திய அணி இந்த மேட்ச்ல தோல்வி அடையிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. Shivam dube அந்த இடத்துல அவர் அவுட் ஆகல அப்படின்னா கண்டிப்பா இந்திய அணியை ஜெயிக்க வச்சிருப்பாரு. இது கண்டிப்பா மேட்சை பார்த்த எல்லாருக்குமே கண்டிப்பா இந்த விஷயத்த ஒத்துக்கு தான் செய்வாங்க. ஆனா இப்ப இதை பத்தி தான் ஹர்ஷித் ராணா அவர் பேசியிருக்காரு. அந்த இடத்துல தான் ஏற்கனவே Shivam dube அவர்கிட்ட சொன்ன ஒரு விஷயத்த இப்ப பேட்டியில ஹர்ஷித் ராணா சொல்றாரு. அதாவது அந்த பந்து வந்து அந்த ஓவரின் கடைசி பந்து, அதனால சிங்கிள் எடுத்துக்க வேணாம், எடுத்தா திரும்பவும் அடுத்த ஓவர் நானே விளையாட வேண்டியது இருக்கும். அதனால அடுத்த ஓவருக்கு Shivam dube அவரே வந்து பேட்டிங் பண்ணோம் அப்படின்னா இந்த பால்ல நான் ஒன்று இரண்டு ரன்கள் எடுத்துக்க ட்ரை பண்றேன், அப்படி இல்லைன்னா சிக்ஸ் ஃபோர் அடிக்க ட்ரை பண்றேன், சிங்கிளுக்கு மட்டும் நீங்க ஓடி வந்துடவே வேண்டாம், அடுத்த ஓவருக்கு நீங்களே விளையாடுங்க அப்படின்னு அதுக்கு முந்தைய பந்துல தான் ஹர்ஷித் ராணா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காரு Shivam dube அவருக்கு.
ஆனா அந்த பாலை ஹர்ஷித் ராணா அடிக்கிறாரு, அவரால் பிக் ஷாட் அடிக்க முடியல, டபுள் ரன் போறதுக்கான வாய்ப்பும் இல்லை, நிச்சயமாக சிங்கிள் போறதுக்கான வாய்ப்பு மட்டும்தான் அந்த பந்துக்கு இருந்துச்சு. இப்படி இருக்க Shivam dube சிங்கிள் போகக்கூடிய ஒரு பந்து அந்த அளவுக்கு ஒரு புவர் ஷாட்டாக தான் இருந்துச்சு. ஆனா Shivam dube எதுக்காக நீங்க சிங்கிளுக்கு ஓடி வரதுக்காக அந்த ரன் மொமெண்டமை அவர் கொடுத்தாரு அப்படிங்கிற ஆதங்கத்துடன் அந்த கேள்வியை இப்ப ஹர்ஷித் ராணா எழுப்பியிருக்காரு. ஏன்னா முன்கூட்டியே ஏற்கனவே சொல்லிட்டாரு ஹர்ஷித் ராணா, பிக் ஷாட் நான் அடிக்க ட்ரை பண்றேன், இல்லைன்னா ரெண்டு போறதுக்கான வாய்ப்பு இருந்தா மட்டும் வாங்க, இல்லைன்னா வரவே வேண்டாம் அப்படின்னு ஹர்ஷித் ராணா சொல்லியும் அங்க புவர் ஷாட் தான் அடிக்கிறாரு, அது சிங்கிள் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு அந்த பார்த்தாலே தெரியுது. ஆனாலுமே Shivam dube எதுக்காக சிங்கிள் எடுக்கிறதுக்காக அவர் கிரீஸை விட்டு வெளியே வந்தாரு, வந்து பெரிய தப்பு பண்ணிட்டாரே, அவர் மட்டும் வராம இருந்திருந்தா நிச்சயமா அந்த இடத்துல அவுட் ஆயிருக்க மாட்டாரு, இந்தியாவும் இந்த மேட்ச்ல ஜெயிச்சிருக்கோம், நான் சொல்லியும் அந்த இடத்துல அதை Shivam dube அவர் செய்யாம தவறிட்டாரு அப்படின்னு ஹர்ஷித் ராணா இந்த முக்கியமான குற்றச்சாட்டை அந்த இடத்துல Shivam dube அவர் மேலேயே வச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அந்த இடத்துல பால் வந்து ஸ்டெம்ப்ல போய் பட்டுச்சு, Shivam dube அவர் அவுட் ஆயிட்டாரு அப்படின்னு அம்பையர்கள் பார்த்தீங்கன்னா சிக்னலும் கொடுத்துட்டாங்க. ஆனா உண்மையாகவே அந்த இடத்துல தேர்ட் அம்பையர் அவர் செக் பண்ணி பார்த்து அவுட் not out அந்த இடத்துல தேர்ட் அம்பையர் அவருடைய முடிவை சொல்லவே இல்லை அப்படிங்கிறதான் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஸோ அந்த பால்ல நடந்த முழு விஷயத்தையும் நம்ம எல்லாருமே ஒத்து பார்த்தோம்னா ஹென்ரிக் பார்த்தீங்கன்னா அவர் பந்து போடுறாரு, ஹர்ஷித் ராணாவுக்கு போடுறாரு, அந்த பாலை அடிக்க ட்ரை பண்றாரு, அந்த பால் நேரடியாக போர் ஷாட் தான் ஸ்டெம்பை நோக்கி வருது. ஹென்ரிக் அவர் கையை வைக்கிறாரு, பந்து அவர் கையில பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி அப்பீல் பண்றாரு அம்பையர் கிட்ட. உடனே அங்க ரன்னர் பொசிஷன்ல இருந்த Shivam dube அவரும் கிரீஸை விட்டு நம்ம வெளியே நிக்கிறோமே, பந்து கையில பட்டுடுச்சு போல இருக்கு, அதனால தான் ஹென்ரிக் அவர் அப்பீல் பண்றாரு அப்படின்னு அடுத்த ஒரு சில நிமிடத்திலேயே அங்க நிக்காம தான் அவுட் ஆயிட்டோம், பெரிய தப்பு பண்ணிட்டோம், அவுட் ஆயிட்டோமே அப்படின்னு வருத்தத்துடன் Shivam dube ரொம்ப வேகமா அவர் பெவிலியனை நோக்கி போறாரு. ஸோ இந்த விஷயத்தை தான் இப்ப ஹர்ஷித் ராணா திரும்பவும் அவரு இந்த இடத்துலயுமே இந்திய அணி ஏமாற்றப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அதாவது நான் அடிச்ச அந்த பந்து ஹென்ரிக் அவருடைய கையில பட்ட மாதிரியே தெரியல, ஆனா Shivam dube பந்து கையில பட்டிருக்கும், ஏன்னா ஹென்ரிக் அவர் அப்பீல் கேட்கிறாரே அப்படின்னா கையில பட்டிருக்கும் போல இருக்கு, நம்ம கிரீஸை விட்டு வெளியே நிக்கிறோமே அப்படின்னு ஒரு நொடி Shivam dube தான் அவுட் ஆயிட்டோம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு அவரு வந்துட்டாரு. ஏன்னா அந்த ஓவர்லயே ஏற்கனவே இரண்டு லைஃப் கிடைச்சது Shivam dube அவருக்கு. ஸோ மூன்றாவது முறை அதே மாதிரியான ஒரு சம்பவம் நடக்க போக தான் அவுட் ஆயிட்டோம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு அவசரப்பட்டு Shivam dube அவர் வந்து ஹென்ரிக் அப்பீல் பண்ணதுமே Shivam dube அவரும் நடைய கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அம்பையரும் Shivam dube அவர் போறாரே அப்படின்னு அம்பையரும் கிரவுண்ட்ல நிக்கிற அம்பையர் அவுட் கொடுத்துட்டாங்க. ஆனா உண்மையாகவே அந்த பந்து நான் நேரடியாக பேட்ஸ்மேன் பொசிஷன்ல இருந்து பார்த்தேன், பந்து அங்க ஹென்ரிக் அவருடைய கையில பட்ட மாதிரியே தெரியல. ஆனா ஹென்ரிக் அந்த இடத்துல கையில பட்ட மாதிரியான ஒரு தவறுதலான மோசமான தவறான ஒரு ரியாக்ஷனை அவர் கொடுத்து இந்த இடத்துல பக்காவா சூழ்ச்சி பண்ணி இந்திய அணியை ஏமாத்தி இருக்காரு ஹென்ரிக். அதுக்கு உடந்தை போற மாதிரி அம்பையர் அவருடைய வேலை என்ன, அவருக்கு அந்த இடத்துல சந்தேகம் இருந்தா நிச்சயமாக தேர்ட் அம்பையர் கிட்ட கேட்டு அல்ட்ரா எட்ஜ்ல பந்து உண்மையாகவே கையில பட்டுச்சா இல்லையா அப்படிங்கிறத அம்பையர்கள் கண்டிப்பாக அவங்க செக் பண்ணியிருக்கணும். அம்பையர்கள் செக் பண்ணாம விட்டது இந்திய அணியின் வெற்றியே இப்ப இந்த மேட்ச்ல இருந்து பறிச்சிடுச்சு அப்படின்னு ஹர்ஷித் ராணா தற்போது அம்பையர்கள் செய்த தவறு, அதுக்கப்புறமா தான் எவ்வளவோ சொல்லியும் Shivam dube அவர் தேவையில்லாம சிங்கிளுக்கு அவர் கொடுத்த அந்த மொமெண்டம், இது எல்லாமே சேர்ந்து இந்தியா ஜெயிக்க வேண்டிய ஒரு ஆட்டத்துல இப்ப ஜெயிக்க முடியாம தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு வருத்தப்பட்டு நடந்த இந்த விஷயத்த வெளிப்படையாக சொல்லியிருக்காரு ஹர்ஷித் ராணா. இதுக்கு அப்புறமா Shivam dube பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா அவர் ஸ்பீச்சை கேட்டதுமே Shivam dube அவருக்கு கோபம் வந்துடுச்சு போல இருக்கு. உடனடியாக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்க அங்க அந்த போஸ்ட் மேட்ச் எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நியூசிலாந்து பிளேயர்கள் எல்லாருமே இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட நேரடியாக போய் கொஞ்சம் வாக்குவாதம், சண்டை மாதிரியான விஷயத்துல Shivam dube அவரு ஈடுபட்டுட்டாரு. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டாரு தான் போல இருக்கு. ஏன்னா விட்டிருந்தா கண்டிப்பா Shivam dube century அடிச்சிருப்பாரு நேற்றைய ஆட்டத்துல. அது நடக்காம போயிடுச்சு. பிப்டி கூட பாத்தீங்கன்னா பதினான்கு பந்துலயே அடிச்சாரு. பதிமூணு பந்துல பிப்டி அடிச்சிருக்கலாம், அது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த இடத்துல Shivam dube வருத்தப்பட்டதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி செஞ்சுரி அடிச்சிருக்கலாம், மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற அந்த வருத்தம், இந்தியா தோத்துட்டாங்களே அப்படிங்கிற அந்த வேதனை, இது எல்லாமே சேர்ந்து தன்னை ஏமாத்தி தன்னுடைய விக்கெட்டை எடுத்திருக்காங்க நியூசிலாந்து அணி அப்படின்னு நேரடியாக நியூசிலாந்து பிளேயர்கள் கிட்ட போய் பேசியிருக்காரு. ஏதோ ஒரு மிச்சல் சாண்ட்னர் கிட்ட கொஞ்ச நேரம் பேசினாரு. ஏதோ வாக்குவாதம், சண்டை, ஒரு மாதிரியான பரபரப்பான சூழல் அங்க போஸ்ட் மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்திய அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையே முக்கியமா Shivam dube அவரால் அங்க நடந்ததை நேற்றைய ஆட்டம் இந்தியா தோத்ததுக்கு அப்புறமா பார்க்க முடிந்தது. இப்படி ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல நிறைய டிராமா, நிறைய சர்ச்சையான விஷயங்கள் நேற்றைய ஆட்டத்துல நடந்துச்சு. இந்தியா Shivam dube அவருடைய விக்கெட்டை மட்டும் இழக்காம இருந்திருந்தா நிச்சயமா நான்குக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு இந்த தொடரை கிளீன் ஸ்வீப் பண்ணக்கூடிய அந்த ரெக்கார்டை இந்திய அணி கைவசம் வச்சிருந்திருப்பாங்க. ஆனாலுமே துரதிருஷ்ட வசமா ஹர்ஷித் ராணா அவர் பேச்சை கேட்காம போயிட்டாரு Shivam dube. அதே போல அந்த பக்கம் நியூசிலாந்து அம்பையர்கள் இவங்க எல்லாருமே செஞ்ச அந்த தவறு, மோசமான செயல், இந்திய அணி ஃபோர்த் டி டுவெண்ட்டி ஆட்டத்துல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஆனாலுமே Shivam dube அவருடைய பேட்டிங் மறக்க முடியாத ஒரு இன்னிங்ஸாக தான் இருந்துச்சு. இதை பத்தி உங்க கருத்தை கண்டிப்பா சொல்லுங்க.